ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுங்க, கண்டெஸ்ட்ல கலந்துக்குங்க. Good bad ugly movie tickets வெல்லுங்க. Powered by Cabin Lion Date syrup.
ராமேஸ்வரம் மற்றும் மண்டபத்தை இணைக்கும் வகையில் ஐநூற்று நாற்பத்து ஐந்து கோடி ரூபாய் செலவில் பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டு உள்ள ரயில் பாலத்தை பிரதமர் மோடி நாளை நண்பகல் திறந்து வைக்க உள்ளார். இதற்காக இலங்கையில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் மண்டபம் முகாம் வரவுள்ளார். ராமேஸ்வரம் டு தாம்பரம் இடையே புதிய ரயில் போக்குவரத்தையும் மோடி தொடங்கி வைக்கிறார். எட்டாயிரத்து முன்னூறு கோடி மதிப்பிலான பல்வேறு ரயில் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கும் அர்ப்பணிக்கிறார். இதனையொட்டி புதிய Pamban பாலம் மூவர்ண மின்னொளியில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக மத்திய ரயில்வே அமைச்சர் ashwini vaishnaw, இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் மதுரையிலிருந்து சிறப்பு ரயிலில் மண்டபம் கேம்ப் ரயில் நிலையத்திற்கு வந்தனர். பாரதிய ஜனதாவினர் அவர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. Pamban சென்ற அமைச்சர் ashwini vaishnaw சாலையில் இருந்தபடி புதிய பாலத்தை பார்வையிட்டார். அதிகாரிகள் அவருக்கு பாலம் தொடர்பான தகவல்களை விளக்கினர். பிரதமர் மோடி இறங்கவுள்ள ஹெலிபேட் மற்றும் விழா ஏற்பாடுகளை பார்வையிட்ட அமைச்சர் அதிகாரிகளிடம் விவரங்கள் கேட்டறிந்தார்.